சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. தமிழகம் வரும் உள்துறை அமைச்சர் அமித்ஷா மோடி அவர்களது உத்தரவின் அடிப்படையில் தமிழகம் வருகிறார் அமித்ஷா. நேரடியாக ஓ பன்னீர்செல்வம் அவர்களை சந்திக்க திட்டமிட்டுள்ளார். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சந்திப்பதற்கு அனுமதி கிடையாது. கூட்டணியில் இருக்கக்கூடிய அதிமுக பாஜக கூட்டணியில் தற்பொழுது எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு அனுமதி மறுக்கப்பட்டதற்கு காரணம் என்ன, ஓ பன்னீர்செல்வம் அவர்களுக்கு அனுமதி கொடுக்கப்பட்டதற்கு காரணம் என்ன என்பதை இந்த வீடியோவில் முழுமையாக நாம் பார்க்க போகிறோம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டசபை தேர்தல் முடிவிற்கு பிறகு அதிமுகவை முழுமையாக தனது கட்டுப்பாட்டிற்கீழ் கொண்டு வருவதற்கு எடப்பாடி முயற்சி செய்தார். நினைத்தபடியே மாவட்ட நிர்வாகிகள் மூலமாகவும் முன்னாள் அமைச்சர்கள் மூலமாகவும் அதிமுகவை தனது கட்டுப்பாட்டில் வைத்து விட்டார். ஆனால் தொண்டர்கள் எடப்பாடி பழனிசாமியின் கட்டுப்பாட்டில் கிடையாது. தொண்டர்கள் முழுவதும் ஓ பன்னீர்செல்வத்திற்கு ஆதரவாக இருப்பதன் காரணமாக வருகின்ற சட்டசபை தேர்தலில் எடப்பாடி பழனிசாமியை நம்பினால் அதிமுக கூட்டணி வெற்றியடைவது கடினம். அது மட்டுமல்ல, எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு எதிராக ஆளும் கட்சியான திமுக பல்வேறு குற்றச்சாட்டுகளையும் முன்வைத்து வருகிறது. இதன் காரணமாக தொண்டர்கள் ஒருங்கிணையாமல் அதிமுக வெற்றியடைவதற்கு வாய்ப்பே கிடையாது என்பது பாஜகவிற்கு நன்றாக தெரிந்துவிட்டது. மேலும் தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள திட்டமிட்டிருக்கின்ற எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதற்கு ஆதரவுகள் வேண்டும். ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தொகுதி வாரியாக சுற்றுப்பயணம் மேற்கொள்ளலாம், அதில் எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. அந்த தொகுதியில் அதிமுகவின் தொண்டர்கள் பெருமளவில் கலந்து கொண்டால் மட்டும்தான் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு உத்வேகமும் அதிமுகவின் பலம் என்ன என்பது பிற கட்சிகளுக்கும் தெரியும். ஆனால் தொண்டர்கள் தற்பொழுது ஓ பன்னீர்செல்வம் அவர்களுக்கு இருப்பதன் காரணமாகத்தான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அச்சப்படுகிறார். அதேபோல்தான் ஓ பன்னீர்செல்வம் அவர்களது ஆதரவு இல்லாமல் அதிமுக கூட்டணி வெற்றியடைவது கடினம் என்ற சிந்தனை உள்துறை அமைச்சர் அமித்ஷாவிற்கும் வந்துவிட்டது. இதனால் தான் முதலில் ஓ பன்னீர்செல்வம் அவர்களை சந்திப்பதற்கு அனுமதி வழங்கிய பிறகு அதனைத் தொடர்ந்து எடப்பாடி பழனிசாமி அவர்களை சந்தித்து பேச உள்ளதாகவும் தற்பொழுது தகவல்கள் கிடைக்கப்பெற்றுள்ளது. ஆனால் ஓ பன்னீர்செல்வம் புதிய கட்சியையும் தொடங்கிவிட்டார். அதற்கான அனைத்து ஏற்பாடுகளும் நடைபெற்று கொண்டிருக்கிறது. மேலும் அமித்ஷா அவர்களது உத்தரவின் பேரில் இந்த சந்திப்பு நடைபெறும். ராஜ மரியாதையுடன் ஓ பன்னீர்செல்வம் அவர்களை வரவேற்பார் என்ற தகவலும் தற்பொழுது கிடைக்கப்பெற்றுள்ளது. இது சற்று எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு கோபத்தை தான் ஏற்படுத்தியிருக்கிறது. இருந்தாலும் ஓ பன்னீர்செல்வம் அவர்களது ஆதரவுகள் இல்லாமல் அதிமுக வெற்றியடைவது மிகப்பெரிய கடினம் என்பது அமித்ஷா அவர்களுக்கு நன்றாகவே புரிந்துவிட்டது. இதுவும் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு கோபத்தை ஏற்படுத்தியுள்ளது. அமித்ஷா அவர்கள் கூறுவது சரியா? ஓபிஎஸ் இல்லாமல் அதிமுக வெற்றியடைவது கடினம் என்று கூறுவது சரியா தவறா என்பதை கூறுங்கள்.